ஓம் சாந்தி. இன்று நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுவன். பகவான் தினமும் குழந்தைகளை மிகவும் அருமையாக அன்பாக அழைப்பார். இன்று குழந்தைகளை பார்த்து, இனிமையான குழந்தைகளை, நீங்கள் எந்த அளவிற்கு அன்பாக தந்தை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு ஆசீர்வாதம், பாவங்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், பாவங்கள் அழியும் என்று தலைப்பில் சொல்லுகின்றார். நாம் அனைவரும் பாவங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் செய்த பாவங்களெல்லாம் அழித்து விடுவேன் என்று தந்தை கூறுகின்றார். கேள்வி: தந்தை குழந்தைகளுக்கு எந்த தர்மத்தில் நிலைத்திருப்பதற்கான வழி கூறுகின்றார்? பதில்: பாபா கூறுகின்றார், இறைவன் கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் தங்களது விசித்திரமான தர்மத்தில் நிலைத்திருங்கள். நீங்கள் தங்களது விசித்திரமான தர்மத்தில் நிலைத்திருங்கள். அதாவது விசித்திரம் என்றால் ஆத்மா என்று பொருள். சித்திரத்தின் தர்மத்தில் அல்ல, சித்திரத்தின் தர்மத்தில் அல்ல. அப்படி என்றால் தேக தர்மத்தில் அல்ல. தேகம் என்ற உணர்வு வரக்கூடாது. எவ்வாறு தந்தை தேகமற்றவராக இருக்கின்றாரோ, எவ்வாறாக எவ்வாறு தந்தை தேகமற்றவராக இருக்கின்றாரோ, விசித்திரமா விசித்திரமானவராக இருக்கின்றாரோ, அதே போன்று குழந்தைகளும் விசித்திரமானவர்களாக இருக்கிறீர்கள். பிறகு இங்கு சித்திரத்தில் வருகிறீர்கள். இப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு கூறுகின்றார், குழந்தைகளே, விசித்திரமானவர்களாக ஆகுங்கள், தனது சுய தர்மத்தில் நிலைத்திருங்கள், தேக அபிமானத்தில் வராதீர்கள் என்று அழகாக சொல்லுகின்றார். ஒவ்வொரு வானிலும் கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் என்ற நான்கு பகுதிகள். இதில் மூன்றாவது இரண்டாவது பகுதியை படிக்கின்றேன். தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, இந்த ஆன்மீக படிப்பு மிகவும் உயர்ந்தது மற்றும் கடினமானது. கடினம், லேசானது அல்ல, கடினமானது. இதில் தேர்ச்சி பெறுவதற்காக தந்தையின் நினைவின் மூலம் ஆசீர்வாதம் அடைய வேண்டும். தனது நடத்தைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நடத்தைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது பாயிண்ட் ரொம்ப எளிமையாக சொல்றார், புரியும்படியாக அழகான தமிழில் எளிமையாக சொல்கின்றார். இரண்டாவது பாயிண்ட், இப்பொழுது சட்டத்திற்கு புறம்பாக எந்த காரியமும் செய்யக்கூடாது. சட்டத்திற்கு புறம்பாக எந்த காரியமும் செய்யக்கூடாது. தேகமற்றவர்களாகி தனது சுய தர்மத்தில் நிலைத்திருக்க வேண்டும் மற்றும் தேகமற்ற தந்தையின் சட்டப்படி நடக்க வேண்டும். வரதானம், தந்தையின் துணையின் மூலம் தூய்மை என்ற சுய தர்மத்தை எளிதாக கடைபிடிக்கக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுக.
விளக்கம், என்னுடைய விளக்கம் என்னவென்றால், ஆத்மாவின் சுய தர்மம் தூய்மையானதாகும். ஆத்மாவின் சுய தர்மம் தூய்மையானதாகும். அசுத்தம் மாற்றான் தர்மமாகும். அசுத்தம் மாற்றான் தர்மமாகும். எப்போது சுய தர்மத்தின் நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறதோ அப்போது மாற்றான் தர்மம் உங்களை அசைக்க முடியாது. தந்தை யார், எப்படிப்பட்டவர் என்பதை யதார்த்தமாக அறிந்து கொண்டு துணையாக வைத்தீர்கள் எனில் தூய்மை என்ற சுய தர்மத்தை தாரணை செய்வது மிக எளிமையாக இருக்கும். அதாவது நடைமுறைப்படுத்துவது மிகவும் எளிமையாக இருக்கும். ஏனெனில் சர்வ சக்திவான் துணையாக இருக்கின்றார். சர்வ சக்திவானின் குழந்தைகள் மாஸ்டர் சர்வ சக்திவானின் எதிரில் அசுத்தம் வரவே முடியாது. ஒருவேளை சங்கல்பத்திலும் மாயை வருகிறது எனில் அவசியம் ஏதோ ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது, அதாவது நம்பிக்கையில் குறை இருக்கிறது என்று பொருள். சுலோகன்: திரிகால தரிசிகள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு காலத்தின் திருஷ்டியில் பார்க்க மாட்டார்கள். திரிகால தரிசிகள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு காலத்தின் திருஷ்டியில் பார்க்க மாட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருப்பதாக புரிந்து கொள்வார். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருப்பதாக புரிந்து கொள்வார்கள். அருமையான வாணி, முழு வாணியும் படியுங்கள். எங்கெங்கு நீங்கள் இருக்கின்றீர்களோ இருக்கின்றீர்களோ அதன் அருகாமையில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் பிரி சென்டர்கள் இருக்கின்றது. அங்கு சென்று இந்த அடிப்படை வகுப்பு, பிரம்மகுமாரிகளின் அடிப்படை, அதாவது யோகம், ராஜயோகம் என்றால் என்ன, அந்த ஏழு நாள் கோர்ஸை படித்து இந்த ராஜயோகம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் முழு வாணியையும் தினமும் படிக்க வேண்டும். ராஜயோகத்தை ஏழு நாள் வகுப்பை அட்டன் பண்ணி படித்தால்தான் உங்களுக்கு பொருள் புரியும். இல்லை என்றால் பொருள் புரியாது. நீங்கள் தினமும் இந்த வாணியை படிக்க வேண்டும் என்றால் ஏழு நாள் வகுப்பு அட்டன் பண்ண வேண்டும். அதே சமயத்தில் தினமும் காலை அமிர்த வேளையில் இறைவனோடு பேசலாம். இறைவன் உங்களோடு தொடர்பு கொள்வார். நீங்கள் அவரை தொடர்பு கொள்ள வேண்டாம். அவர் உங்களை கூப்பிடுவார். கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும் என்று கேட்பார். நீங்கள் அதுக்கு அவரிடம் கேட்கலாம். இதை அனுபவிக்க வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கும் பிரம்மகுமாரிகள் சென்டருக்கு சென்று ஏழு நாள் வகுப்பை படித்து நன்றாக புரிந்து கொண்டீர்கள் என்றால் இறைவனை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. ஓம் சாந்தி.